Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யாராவது நேற்று வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து வீடியோ பார்த்துருங்க. ஏன்னா நம்ம நேற்று கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு பக்கா உட்காந்துருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம வந்து சி போர்டு என்ன சொன்னோம் அப்படின்னா, சி போர்டு அஞ்சாம் நம்பர் தாங்க வரணும், வேறு எதுவும் வராதுங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுன்னு வரணுங்க. இது எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நமக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு வந்திருக்குங்க. அந்த நம்பர் நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுங்கிறது நமக்கு டேரெக்டாக இங்கே சைடில் வந்திருக்கு பார்த்தீங்களா. தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் நமக்கு டேரெக்டாக வந்துருச்சு. இதைத்தான் நம்ம நேற்று சொல்லிட்டு இருந்தோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்துருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் கிடச்சிது, ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பர் சான்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். என்னென்னா ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக என்ன கொடுத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்தோம். இங்கே பாருங்கள், தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சி போர்டு. அதாவது நம்ம சி போர்டு வந்து முதல் ப்ரையாரிட்டி அஞ்சாம் நம்பர், செகண்ட் ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர் செம்மையாக கொடுத்துருந்தோம். ஒரு சூப்பரான வின்னிங்க. அதே சேம் நம்பர் தான் நமக்கு வந்து ஆல் போர்டு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா நாலு ஆறு அஞ்சு அதே தான் ஃபுல் டிஜிட் நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. செம்மையாக கொடுத்துருந்தோம். இன்றைக்கி கொடுத்த நம்பர் வந்து நமக்கு அருமையான ஒரு மெத்தடில் கொடுத்தா அருமையாக ஒரு வின்னிங் இருந்துச்சு. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தா அதே மாதிரி வந்துருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. உங்களுக்கு ஒரு ஃபுல் டிஜிட் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆயிருந்தது. செம்மையாக ஒரு வின்னிங். நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து போய் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக வந்து விழுந்திருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு நம்பர் குறிப்பிட்ட நம்பர் வருது அப்படின்னு நமக்கு முன்னாடி தெரிஞ்சிருது. இந்த நம்பர் தான் வரப்போகுது, இந்த நம்பர் வரப்போகுது. அதனால தான் நம்ம அந்த நம்பர் அப்படி கொடுக்குறோம். அது செம்மையாக ஒரு மேட்ச் ஆயிடுது. அதே மாதிரி தான் நேற்று வந்து நம்ம ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னால் அதே சேம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனாலனா நம்ம என்ன சொன்னோம்னா ரெண்டாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர் வந்தால் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம் இல்லையா? நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நம்பர் வந்தாலும் சரி ஏழாம் நம்பர் வந்தாலும் சரி ஏழுக்கு நாலுங்கிறது கட்டாயமாக வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே சேம் நம்பர் என்ன ஒரு விஷயம் என்னென்னா நாலாம் நம்பர் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்தாலும் சரி ஆறாம் நம்பர் வந்தாலும் சரி ஆறு ஆறுக்கு ரெண்டு ரெண்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதைத்தான் நான் தெளிவாக சொன்னேன். நான் தொடர்ந்து இந்த தொடர்ச்சி நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த நம்பர் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க, வராமல் போகாதுங்க. ரெண்டாம் நம்பர் வந்தால் நாலாம் நம்பர், நாலாம் நம்பர் வந்தால் ஆறாம் நம்பர், இப்படி மாறி மாறி வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். வேறு எதுவும் வராதுங்க. நம்ம தொலை தெளிவாக சொல்லணும். அது மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. ஒரு செம்ம வின்னிங், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நானூற்றி அறுபத்தி அஞ்சுங்கிறது நானூற்றி அறுபத்தி அஞ்சுங்கிறது ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு. ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஒரு செம்ம வின்னிங் தான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி அறுபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு சேலட்டாக வின்னிங். அதே மாதிரி நாளை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் கொடுக்கல நூற்றி பத்து, சரிங்களா? போன வாரம் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க இல்லையா? அது அதே நம்பர் சேம் நம்பரு இந்த வாரம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆர்டருக்கு வரணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் என்னென்னா full and full pattern guessing தான் கொடுக்க போகிறோம்.
வேறு எதுவும் இல்லை. எதனாலங்கன்னா பேட்டர்ன் கெஸிங் நேற்று அப்படி தான் மேட்ச் ஆயிருந்தது. தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி மறுபடியும் இன்றைக்கி ஒரு பேட்டர்ன் இருக்குது. அது என்ன பேட்டர்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இரநூத்தி அறுபத்தி ஏழு. இந்த இரநூத்தி அறுபத்தி ஏழு பேட்டர்ன் தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். இன்றைக்கி நல்லா கவனமாக பார்த்துங்க. இந்த இரநூத்தி அறுபத்தி ஏழுங்கிற பேட்டர்ன் உங்களுக்கு எப்படிலாம் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்கள் வருதுங்கிறதே பாருங்கள். நமக்கு இந்த ஏழாம் நம்பர் இருக்கு இல்லையா, இந்த ஏழாம் நம்பர் நமக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்பேன். அதாவது இரநூத்தி அறுபத்தி ஏழுங்கிறது இரநூத்தி அறுபத்தி ஏழுங்கிறது நமக்கு எப்படி வருது? மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் வச்சுட்டாங்க, கீழே வந்து ஆறாம் நம்பர் வச்சுட்டாங்க. அப்போ இங்கே என்ன வரணும்? ஏழாம் நம்பர் வரணும். அப்போ ஏ போர்டு நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம்? ஏழாம் நம்பர் ரொம்ப எதிர்பார்க்குறோம். ஏழாம் நம்பர் தான் நாளைக்கு என்ன வரணும்? ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எப்படி வருதுங்க அப்படின்னா நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் இல்லையா? உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏழாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் நாலு நம்பர் வந்து செட் ஆயிரும். அப்போது நமக்கு ஏழுக்கு நாலு, நாலுக்கு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? சரி, நாலாம் நம்பர் மட்டும்தான், ஏழாம் நம்பர் மட்டும்தான் வருமா அப்படின்னா இல்லை. நம்ம அது போக நமக்கு ஆறாம் நம்பர் சே சேர்ந்தே தான் வருது. ஏன்னா அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த பேட்டர்ன் வந்து அழகாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இரநூத்தி அறுபத்தி ஏழு. ஏன்னா அந்த ரெண்டாம் நம்பர் இந்த இரநூத்தி அறுபத்தி ஏழுங்கிறது நமக்கு ஒரு இடத்துல செட் ஆகுமானா கண்டிப்பாக கிடையாது. மூணு இடத்துலையும் நம்ம இதே தான் செட் பண்ண போகிறோம். மூணு இடத்துலையுமே இந்த இரநூத்தி அறுபத்தி ஏழு இரநூத்தி அறுபத்தி ஏழுங்கிற நம்பர் தான் நம்ம செட் பண்ண போகிறோம். சரிங்களா? அது ஏ போர்டில் வச்சா இரநூத்தி அறுபத்தி ஏழுன்னு வரும். சரிங்களா? அது மாதிரி நமக்கு ஒவ்வொரு போர்ட்லேயுமே நம்ம எத்தனை இடத்துல செட் பண்ணுறங்கிறது நீங்கள் கவனமாக பாருங்கள். அப்படி தான் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடித்த நம்பர் எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் அடிக்கிறாங்க. ஏன்னா ஒரு ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர் இதை மட்டும் வந்து இந்த நம்பர் மட்டுமே பேஸை வச்சு நமக்கு ஆடுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துங்க. நான் கொடுத்தங்கிறக்காக இங்கே வைக்க வேண்டாம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது? எனக்கு ஓரளவுக்கு நான் தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக எனக்கு ஒரு இடத்துல கண்டிப்பாக செட் ஆகணும். இரநூத்தி அறுபத்தி ஏழு செட் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும், இல்லாமலாம் போகாது. அதனால தான் கொடுக்குறோம். நமக்கு தெரிஞ்ச ரெண்டு நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம கொடுக்க போகிற நம்பரில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? First first priority A board. A board என்னங்க வரும் அப்படின்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து ஏழாம் நம்பராக இருக்கணும் அல்லது ஆறாம் நம்பராக இருக்கணும். இந்த ரெண்டு நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ பி போர்டு என்ன வரும் அப்படின்னா பி போர்டு எனக்கு ரெண்டாம் நம்பர். எதனால இங்கே ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன்னா ரெண்டாம் நம்பர் இங்கே வச்சு என்ன ஆகும்? இரநூத்தி அறுபத்தி ஏழு வந்துடுச்சா? இங்கே வந்து நமக்கு ஏழாம் நம்பர் வச்சா இரநூத்தி அறுபத்தி ஏழு வந்துடுச்சா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா? அதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். இந்த இரநூத்தி அறுபத்தி ஏழுங்கிறது பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சாக்கா நமக்கு இரநூத்தி அறுபத்தி ஏழு வந்துடும். அதே மாதிரி ஏ போர்டில் ஏழாம் நம்பர் வச்சாக்கா அதே இரநூத்தி அறுபத்தி ஏழுங்கிறது நமக்கு மேலேருந்து கீழே எழுநூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிறது மேலேருந்து கீழே அழகாக வந்துடும். ஒரே சேம் நம்பரு. அந்த மாதிரி ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு எது கணக்கில் வருதாங்கிறது பார்த்துங்க. எனக்கு இப்போ ரெண்டு ப்ரையாரிட்டியில் ஃபஸ்ட்டு வந்து ஏ போர்டில் வைக்க இரநூத்தி அறுபத்தாறுன்னு வைக்கலாம், எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. அதே சேம் நம்பர் வந்து பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வைக்கிறதுனால எழுநூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிறது நமக்கு வரும். எப்படி பார்த்தாலும் நமக்கு ரெண்டு ரெண்டு இடத்துலையுமே நமக்கு வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது.
கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இது போக இன்னும் மூணாவது நம்பர் இன்னொரு இடத்துல இருக்குது, அதை சொல்லிடுறேன். அதே மாதிரி அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான சான்ஸ். எட்டாம் நம்பர் என்னங்க பேட்டர்னில் வராமல் தனியாக கொடுக்குறீங்கன்னா, இது என்னுடைய கணக்கில் மெனுவில் காமிக்கும் போது ஆறுக்கு எட்டுங்கிற நம்பர் கொஞ்சம் மெனுவில் காமிக்குது, இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். எப்படிங்க நீங்கள் இது கணக்கு வருது அப்படின்னு கேட்டால், இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணி ஆறு ஏழு எட்டு, சரிங்களா? அந்த நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறு ஏழு எட்டு ஏழு ஆறு எட்டுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் பி போர்டில் வச்சு அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் சான்ஸுகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருந்தா கூட எடுத்துக்கோங்க, சரிங்களா? முழுக்க முழுக்க எல்லாமே பேட்டர்னில் வர நம்பரும் கொடுக்குறோம். அது போக மெனுவில் கெஸ்ஸிங்கில் அமைஞ்ச நம்பரும் கொடுக்குறோம், சரிங்களா? சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டும் அதே சேம் நம்பர் தான். அதாவது உங்களுக்கு திரும்ப வந்து ஏழாம் நம்பர் எடுத்து ஏழு இப்போ ஏ போர்டில் இருக்கிற ஏழாம் நம்பர் எடுத்து சி போர்டில் வச்சாலும் நமக்கு என்ன வரும்? அதே தான் ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு. எப்படி வச்சாலும் உங்களுக்கு மூணு இடத்துலையும் நமக்கு அது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. பட் இருந்தாலும் நம்ம சி போர்டு அது கொடுக்க போகிறதில்ல. சி போர்டில் வந்து வேறு நம்பர் இருக்குது, கணக்கில் வர நம்பர். ஏ எனக்கு வந்து ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன காரணம்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற ஒரு நம்பர் கிடைக்கிது. ஒன்றாம் நம்பர் பேசிக்காக நாளைக்கு சி போர்டில் வரணும்னு காமிக்குது. எதனால் அப்படின்னா ஏற்கனவே வந்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டுன்னு ஒரு நம்பர் வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணி இரநூத்தி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் நம்ம கொடுக்குறோம். ஏன் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றாம் நம்பர் நாளைக்கு ஆல் போர்ட்லேயும் மேட்ச் ஆகுது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் நாளைக்கு வந்து பதினொன்றாம் தேதி, அது போக நூற்றி பத்து ட்ரா, சரிங்களா? ஒன்று ஒன்று இப்போ எல்லாமே உங்களுக்கு அதை ஒன்றாம் நம்பர் பேஸ்டாகவே இருக்கிறதுனால நம்ம அதை கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும், சூப்பராக மேட்ச் ஆகும். உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது வருதான்னு பாருங்கள், சரிங்களா? வந்து எடுத்துங்க. ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அது போக ப்ளஸ் வந்து ஆறு எட்டு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கா. இதில் வந்து இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருதுன்னா அறுநூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் அவரேஜாக செட் ஆயிரும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நாலாம் நம்பர் வந்திருக்கு, அது போக ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் வந்திருக்கு. அப்போ ஆறாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் செட் ஆகும். அப்போ அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் செட் ஆகும். அப்போ நம்ம அதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் அழகாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதுலேயும் ஆல் போர்டு குறிப்பாக வந்து ஏழு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கிது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. இதில் வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு அடிச்சுக்கிறாங்க இல்லையா? இதில் வந்து நமக்கு அடுத்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைப்பாங்க, ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்று இல்லைன்னா எட்நூற்றி எண்பத்தி நாலு இந்த மாதிரி நம்பர்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து நமக்கு இந்த சேம் நம்பர் தான் கொடுப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் பெண்டிங் நம்பர்லாம் இருக்குது, அதெல்லாம் கணக்கு வச்சு தான் கொடுப்பாங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். இது கண்டிப்பாக நமக்கு ரெண்டு நம்பர் வின்னிங் இருக்குது. ஏபி ஏபி ஏபிசிஏ ஏசி பிசிஏ கண்டிப்பாக வின்னிங் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.